ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயுத பூஜைக்கு இனியாப்பா gift கொடுத்துருந்தாங்கல்ல, அதில் என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னு இன்ன வரைக்கும் இன்ஸ்டாவில் கூட கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அதை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் குக்கருன்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்குள்ளே குக்கருமே இருக்குது. இப்போ இந்த அட்டை பாக்ஸை பார்த்தோன்னே எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க உள்ளே என்னென்ன இருக்குன்னு. இருந்தாலும் ஓப்பன் பண்ணி அது உள்ளே என்னென்ன இருக்குன்னு எடுத்து கையால் பார்க்குறதெல்லாம் அதுக்கு நமக்கு பிடிச்ச ஐட்டம் வேறையா, அது எப்படி அப்படியே விட்டுற முடியும் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து அந்த கட்டப்பையை தான் ஓப்பன் பண்ணோம். அதில் ஸ்வீட் பாக்ஸ்லாம் இருந்துச்சு, லட்டு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. எடுத்து லட்டு பாக்ஸ் இருக்குன்னு சொல்கிறேன், குட்டீஸ் சொல்லுது பட்டு லட்டுவாமா அப்படின்னு கேட்குது. அதை வச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். கட்டப்பையில் தேங்காய், பழம், அதுக்கப்புறம் அந்த அவல், அப்புறம் பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை, இந்த மாதிரி அதில் வந்து பொரியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற ஐட்டம்லாம் நிறையா கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் ஒரு ஓரம் வச்சாச்சு. ஒரு அரை கட்டப்பைக்கு பொரி மட்டுமே இருந்துச்சு. இந்த பொரியை நம்ம வேஸ்ட் ஆக்க போகிறதில்ல. தோசை ஊற்றுறது, உப்புமா பண்ணுறது, அல்வா கிண்டுறதுன்னு எதனா ஒன்று பண்ணி ரெடி பண்ணிடலாம். இந்த மஞ்சப்பையில் இருக்கிறது வந்து இனியாப்பா ரெகுலராக லோடுக்கு போகிற இடத்துல கொடுத்தது. பொரி கடலை, அதுக்கப்புறம் பழங்கள், ஸ்வீட் பாக்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. போன வருஷம் வந்துட்டு இதோட இனியாப்பாவுக்கு வந்து ரெண்டாவது வருஷம், இது ரெண்டாவது gift வாங்கியிருக்காங்க. போன வருஷம் வந்துட்டு நல்ல குத்து விளக்கு, 2 குத்து விளக்கு கொடுத்துருந்தாங்க. எனக்கு அதுவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த டைம் பெரிய பாக்ஸை பார்த்தோன்னா இன்னும் happy ஆயிடுச்சு. பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் யோசிச்சு கொடுக்குறாங்களே அப்படின்னு. பேசிக்கிட்டே இருக்கியம்மா, அதை ஓப்பன் பண்ணு அப்படின்ற உங்கள் மைண்ட் வாய்ஸ்லாம் எனக்கு புரியுது. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே என்னென்ன இருக்குன்னு இனியாப்பாவை கொஞ்சம் கிட்ட வாங்க, அப்போ தான் எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்ட்டு கிட்ட வர சொல்லிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த கண்ணாடி லிட்டு தான் இருந்துச்சு, மூடி நல்லா லைட் அண்ட் ஒயிட்டாக நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருந்துச்சு. அப்போ அதை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு என்ன யோசனை தெரியுமா, பாவம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறதெல்லாம் அவங்க, ஆனால் gift கொடுக்குறதெல்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இனியாப்பா கிட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இதை வச்சுலாம் நல்லா சமைச்சு போட்டு அதை சாப்பிட்டு நல்லபடியாக போய் வேலை பார்க்கணுன்னு தான் அதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நீங்கள்லாம் கண்டுபிடிச்சி சொன்னால் குக்கர் தான் இருந்துச்சு. இது 3 லிட்டர் குக்கர் தான். எனக்கு வந்து சீர் கொடுத்தப்ப 3 லிட்டர் குக்கர் கொடுத்தாங்க. அது ஊர்லேயே தான் இருக்குது, இங்கே எடுத்துகிட்டு வரல. நம்ம வீட்டில் 5 லிட்டர் குக்கர் கீழே 2 இருக்குது, ப்ளஸ் புதுசாக மேலே ஒன்று இருக்குது. இந்த சின்ன குக்கர் ஒன்று வாங்கிடணும், பருப்பு வேக வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது என்னமோ தெரியல, நான் எதை ஆசைப்படுறேனோ அது இந்த மாதிரி ஃப்ரீயாகவே எனக்கு கிடச்சிருது. நான் ரொம்பவே லக்கி. குக்கருமே நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கடாய் தான், அது நான்ஸ்டிக் கடாய் தான். நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ண போகிறதில்ல, எப்போயோ ஒரு டைம் தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். 2 பேருக்கு தாராளமாக குழம்புலாம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பொரிக்கிற பேன் தான். இதில் வந்து இந்த ஊத்தாப்பெல்லாம் நம்ம செய்கிறோம்ல, அது மாதிரி செஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நான் ஒன்று வச்சுருந்தேன், அதில் அப்படி தான் ஊத்தாப்பெல்லாம் போட்டுக்குவேன். இது எல்லாமே வந்துட்டு இண்டக்ஷனில் வைக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு இந்த சிலிண்டர்லாம் தீர்ந்து போச்சுன்னா இண்டக்ஷனில் யூஸ் பண்ணிக்கலாம்ல. நம்ம வீட்டில் இப்போ நான்ஸ்டிக் ஐட்டம் எதுவும் இல்லை அந்த தோசைக்கல்லை தவிர. அதுவுமே வந்துட்டு அம்மா சீர் கொடுத்த தோசைக்கல் இன்னுமே நல்லா சூப்பராக இருக்குது, எந்த ஒரு கோட்டிங் போகாமல். இப்போ அதே சைஸில் புதுசாக ஒரு தோசைக்கல்லும் இருக்குது. சரி, இது ஏதாவது விசேஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்து எல்லாத்தையும் வச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லாரும் கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ. மீண்டும் சந்திப்போம். டாடா.